Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, விளையச் செய்கிற தேவன். ஆதார வசனம் ஏசாயா 58ஆம் அதிகாரம் 9வது வசனம். நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 23வது வசனம். ஏழைகளின் வயல் மிகுதியான ஆகாரத்தை விளைவிக்கும். ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனமே, இந்த செய்தியை தொடர்ந்து கேட்டு வரும் அன்பர்களை, இன்றிலிருந்து பெரிய பெரிய அற்புத மாற்றங்கள் உங்கள் ஆவிக்குரிய வாழ்விலும் உலக பிரகாரமான வாழ்விலும் நடக்கப் போகிறது. தொடர்ந்து நடக்கப் போகிறது. விசுவாசித்தவர்களுக்கு இது நடந்தே தீரும். இனி நடக்கப் போகிறதை கர்த்தரின் ஆவியானவர் தமது வாக்கின் மூலம் நம்மோடு இடைபடுகிறார். ஆவிக்குரிய காரியங்களில் நாம் ஏழையாக இருக்கிறோம். ஆம், அவர்கள் எப்படி ஜெபிக்கிறார்கள், வசனமெல்லாம் அத்துபடி, பிள்ளைகளை கர்த்தருக்குள் எப்படி வளர்க்கிறார்கள், விசுவாசத்தில் ஐஸ்வர்யமுள்ளவர்களாக இருக்கிறார்கள், எல்லாவற்றையும் சொல்லி சொல்லி கேட்டு கேட்டு கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொள்கிறார்கள். நம்மால் முடியவில்லையே, நாமும் எவ்வளவோ முயற்சி எடுக்கிறோம். விசுவாசம் ஒரு அடி ஏறினால் 2 அடி சறுக்குகிறது. இது ஒரு ஏக்கம். ஆம், இப்படிப்பட்டவர்களின் வாழ்க்கை ஏழைகளின் வயல். இன்று கர்த்தர் சொல்லுகிறார், உமது ஏக்கத்தை அறிவேன். நீயே அவர்களையே பார்த்து கொண்டிருப்பதனால், ஏக்கம் கொள்வதனால் ஒன்று மாறப்போவதில்லை. அவர்கள் செய்வது சரிதானதுதான், நீ அதை பார்த்ததும் சரியானதுதான். உனக்கு பக்தி விருத்தியாக வேண்டுமே ஒழிய ஏக்கம் வந்து சோறு வரக்கூடாது. இன்று என் முகத்தை பார், நான் பாரபட்சமற்றவன். நீ டெவலப் ஆகி சூப்பராகி மெச்சூராகி பின் என்னிடத்தில் வா என்று நான் ஒருபோதும் சொல்வதில்லை. இன்றே என் முகத்தை பார், உனக்கு தெரிந்த வகையில் என்னை தேடு, இருக்கிற விசுவாசத்தோடு வா, ஜெபி, நான் பதில் கொடுப்பேன். நீ எதிர்பார்க்கும் காரியங்கள் எல்லாம் உனக்குள் பெருகும். நான் உன் எல்லைகளை விஸ்தாரமாக்குவேன், சமாதானம் தருவேன், திருப்தியாக்கி நடத்துவேன் என்கிறார். உங்களை பார்த்தான் சொல்கிறார். நீ எப்படி பேசினாலும் எனக்கு பிரியம்தான், நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை நீ எடுக்கும் அந்த சின்ன பிரயாசத்திற்கு மிகுந்த பலனை கொடுத்து உன்னை உற்சாகப்படுத்தி என்னை வெளிப்படுத்துவேன். ரூத் புத்தகத்தில் வரும் அந்த ரூத் ஏழை விதவை, இளம் விதவை. அவளுக்கும் கர்த்தருக்கும் சம்மதமே இல்லை. அவள் ஒரு மோவாபிய ஸ்திரீ, விக்கிரகங்களை வழிபடும் குடும்பத்தை சார்ந்தவள். அந்த ஏழையின் இருதயம் என்னை நாடினது. அவள் தன் மாமி நகோமியின் மூலமாக என்னை பற்றி கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு என் மீது பற்று வைத்தாள். அவளுக்கு யூதர்களின் எந்த முறைமையும் தெரியாது. என்னை நேசித்தாள், விசுவாசித்தாள்.
இதை காரியத்தில் காட்டினாள். இந்த தெய்வம், இந்த ஜனம், இந்த தேசம்தான் இனி எனக்கு என்று இறுக பற்றி கொண்டு யூதேயா தேசம் வந்தாள். இந்த ஏழையின் வயலை நான் ஆசீர்வதித்து தாவீதுக்கு பாட்டியாக்கி இந்த வம்சத்தில் கிறிஸ்து பிறந்தாரே. ஆம், மிகுந்த விளைச்சல். ஏழையினுடைய வயல் மிகுதியான ஆகாரத்தை விளைவித்தது. அப்படி உன் வயலை, உன் வாழ்வை மிகுந்த பயனுள்ளதாக மற்றவர்கள் பார்த்து வியக்கும்படி வைப்பேன் என்கிறார். உங்களை பார்த்தான் சொல்லுகிறார். அவரை தேடி சின்ன முயற்சியும் அவர் மதிப்பு கொடுக்கிறார். உள்ளத்தைத்தான் பார்க்கிறார். ஏழைதான், அவ்வளவாய் வேதம் தெரியாது. ஆனால் தேவனை மனதார ஆராதிக்க வேண்டும் என்ற ஆவல், ஆசை, அவருக்கு கீழ்ப்படுத்தி நடக்க வேண்டும் என்ற முயற்சி, இதை கனப்படுத்துகிறார். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்தில் பேசப்படும் அன்னாள் என்றவளுக்கு குழந்தை இல்லை. ஏளனம், நிந்தை. இந்த ஏழையின் வயலை எப்படி ஆசீர்வதித்தார்? இவள் ஒரு நாள் தேவ சந்நிதியில் தன் இருதய அங்கலாப்பை முழுவதும் கொட்டிவிட்டாள், ஊற்றிவிட்டாள், பொருத்தனை பண்ணினாள். பின் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. ஏன் துக்கமுகமாய் இருக்கவில்லை? நான் சகலத்தை ஊற்றிவிட்டேன், இனி என்னிடம் ஒன்றுமில்லை, கொடுப்பதற்கு ஒன்றுமில்லை, சொல்வதற்கு ஒன்றுமில்லை, என் தேவன் எல்லாவற்றையும் கேட்டுவிட்டார் என்றதனால் அவள் முகம் துக்கமாய் இருக்கவில்லை. இதோ நான் இருக்கிறேன் என்பதை எப்படி அவளுக்கு காட்டினார்? இந்த ஏழையின் வயல் ஒரு தீர்க்கதரிசியாக சாமுவேலை பெற்றெடுத்தது. பொருத்தனையின்படி ஒப்பு கொடுத்து விட்டான். பின் 5 மக்களை கொடுத்து இந்த ஏழையின் வயலை மிகுந்த விளைச்சலை கொடுக்கும்படி செய்தார். மக்களே, பக்தியின் அளவிற்கு மார்க்கு போட்டு ஆசீர்வதிக்க தேவன் அல்ல நம் ஆண்டவர். உள்ளத்தை பார்க்கிறார். இந்த இருதயம் முழுவதையும் தன்னையும் தன் வார்த்தைகளை நிறைக்க வைக்க வேண்டும், அவருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும் என்ற அந்த ஏக்கத்தை பார்க்கிறார். உங்களுடைய ஏக்கத்தை பார்க்கிறார், உங்களுடைய இருதயத்தை பார்க்கிறார். ஆகையால் உங்களை வழிநடத்தி மிகுந்த விளைச்சலை கொடுப்பார். விளைச்சல் பெற்றபின், ஆசீர்வாதங்களை பெற்றபின் அதே இடத்தில் நின்று விடாதீர்கள். உங்கள் ஏக்கங்களை கிரியைகளில் காட்டுங்கள். இன்னும் அவரிடம் கிட்டி சேருங்கள். சோதனைக்கு நில்லுங்கள். தேவகரம் உங்கள் மேல் இருக்கிறது. அது கடந்து சோதனைகள் எல்லாம் கடந்து போய்விடும். அற்புதம் காத்திருக்கிறது. மகிமையின் தேவனை உங்களது பொறுமையினாலும் விசுவாசத்தினாலும் கீழ்ப்படிதினாலும் மகிமைப்படுத்திக் கொண்டே இருங்கள். உங்களை அநேகம் பேருக்கு சாட்சியாக வைப்பார். மகிமையை உங்களுக்கு எடுத்துக்கொள்ளாதீர்கள். அதன் பின் அதனுடைய கிரெடிட்டை உங்களுக்கு எடுத்துக்கொள்ளாதீர்கள். நான் இவ்வளவு முயற்சி எடுத்தேன், சகித்தேன், நின்றேன், உபவாசம் பண்ணினேன், வசனங்களை மனப்பாடம் பண்ணினேன் என்று அந்த மகிமையை நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள். இவைகள் செய்யப்பட வேண்டியதுதான், அவசியம்தான். ஆகிலும் இதற்கும் தேவ கிருபை நின்று உதவி செய்தது என்பதை மறக்க வேண்டாம். கிருபையினால் ரட்சிக்கப்பட்ட நீங்கள் கிருபையை கொண்டுதான் வாழ முடியும். கிருபையை கொண்டுதான் கடைசி வரை நடந்து ஓட்டத்தை முடிக்க முடியும். அவர் கிருபைதான் சகலத்தை செய்து முடிக்கும். அந்த கிருபைக்கு அன்பு என்ற பெயர் உண்டு. ஜெபிக்கலாம். தகப்பனே, ஏழைகளை விசுவாசத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராக்குகிறவரே, நாங்கள் என்றென்று விசுவாசத்தில் நிலைத்திருந்து நீடிய பொறுமையோடு இருந்து நீங்கள் வாக்குப்படின சகலத்தையும் பெற்றுக்கொள்ள பலப்படுத்தும் அப்பா. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.